தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜயை வந்து கட்டம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுமே. பொதுவாக பாத்தீங்கன்னா பெரிய கட்சிகள் வந்து சின்ன கட்சி புதுசா ஆரம்பிக்கிற கட்சி தலைவரை பத்தியோ யாரை பத்தியுமே எதுவுமே க- பேச மாட்டாங்க, அவங்கள வளர்த்து விடுவாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா திரு- Thiruvarur, நாகப்பட்டினம், இங்க திருச்சி, அரியலூர், இது மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஆஹ் எல்லாமே சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்கன்னா ஏன் அவங்க வந்து முதற்கட்ட தலைவர்கள் எதுவுமே பேச மாட்டாங்க. இதாங்க நிதர்சனம் உண்மை. முதற்கட்ட இரண்டாம் கட்ட தலைவர் ஏன் கீழே இருக்கிறதுங்க. ஆனா இவர் தளபதி விஜய் பத்தி அத்தனை பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. தலை நம்ம முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதிரி கட்சிகள் பு- பழைய புதிய எதிரிகள் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம சேகர் பையன் வந்து காய்ச்ச மரம் தான் கல்லடி படும், அதனால திமுக பத்தி இவ்வளவு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆர்பி ஆர்பி உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி, இங்க வானதி சீனிவாசன், நம்ம தமிழிசை சவுந்தரராஜன், இத்தனை பேருமே ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்கன்னா நம்ம தளபதி வந்து எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இப்போ சேகர் பாபு ஐயா என்ன சொன்னாரு? காய்ச்ச மரம் தான் கல்லடி படும், அதனால திமுக பெரிய ஆலமரம், யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களே. இப்ப தளபதி விஜய் வந்து என்ன பண்ணிருக்காரு? இப்ப தளபதி விஜய் காய்ச்ச மரமா நான் நினைக்கிறேன், அதனாலதான் இத்தனை பேர் கல் எடுத்து அடிக்கிறீங்கன்னு நல்ல தட்டுல தெளிவாவே தெரியுதே. மக்கள் நீங்க புரிஞ்சுக்குங்க.